வாவ், இப்போ நவம்பர் மந்த்துக்கும் சூப்பராக ஆர்கேஞ்சலே வந்திருக்காங்க.
ஆமாம், the world.
the World, வாழ்க்கை ஒரு புத்தகம்.
வாவ்.
இப்போ ஆகஸ்ட் மந்த் அப்படின்றது பார்த்தோன்னா பெர்ஸ்பெக்டிவ். ஸோ ஆர்கேஞ்சல் வந்திருக்காங்க.
ஆமாம்,
ஆர்கேஞ்சல் சாமுவேல் வந்து சொல்கிறாங்க, there is a better way, pause for reflection and insight, dare to be different. So perspective அப்படின்னு சொல்லிட்டாவே நம்ம இப்போ பார்க்குற ஒரு கண்ணோட்டத்தை கொஞ்சம் மாற்றி ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது நமக்கு எது சரியானதோ அந்த வழிபாதைக்கான கதவுகள் வந்து திறக்கப்படும்.
திறக்கப்படும்,
ஏன்னா நம்ம வந்து ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரே கண்ணோட்டத்திலேயே தான் நம்ம வந்து குழம்பிட்டு இருப்போம், அதே தான் நம்ம பார்த்துட்ருப்போம். அதை விட்டுட்டு நம்ம வேற ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு தேர்ட் பர்சனாக பாருங்கன்னு கூட நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது அதுக்கான சேலஞ்சு வந்து தேர்ட் பர்சனாக பார்க்கும்போது ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விதத்தில் வந்து அந்த பெர்ஸ்பெக்டிவை நல்லா யூஸ் பண்ண பழகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கான நியூ ஹாப்பினஸ் ஒரு நல்ல ஒரு திறவுகோலாக வந்து அது அவங்களுக்கு வந்து அமையும் அவங்க லைஃப்பில்.
அமையும்.
ஸோ அதுக்கு ஆர்கேஞ்சல் சாமுவேல் வந்து நிறைய வந்து கைடன்ஸும் பிளெஸிங்ஸும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ
அவங்களுக்கு கலர் மேம், நிறைய கலர்ஸ் இருக்கு உள்ள.
ஆமாம், உள்ளே வந்து லைக் இந்த மாதிரி பர்பிள் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளூ, க்ரீன், லைட் ப்ரௌன்லாம் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
செப்டம்பருக்கு உண்டான மாத பலன்கள் நம்ம இப்போ சொல்ல போகிறோம்.
Okay, 7 of Ariel.
Area
So 7 of Ariel என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, you have invested wisely. So இது நாள் வரைக்கும் எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்காக இருந்தாலும், எந்த ஒரு ஒர்க் ரிலேட்டடாக இருந்தாலும் நீங்கள் அது தெளிவாக கரெக்டான ஒரு வழியில் தான் நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்றது சொல்கிறாங்க. Have patience and wait for the harvest. Review your progress and make plans for your next endeavour. So நம்ம பண்ணியிருக்கிற விஷயத்துக்கு உடனே நம்ம ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்ருக்கிறது வந்து சரியாக இருக்காது. பொறுமையை வந்து காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாவே அதுக்கான ரிசல்ட் வந்து தானாகவே வந்து கிடச்சிடும்.
கிடச்சிரும்.
அதே நேரத்தில் அந்த டைம் பீரியடில் நம்ம வந்து அடுத்த விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சில பிளான்ஸ் இருந்தால் அதுக்கான விஷயத்துக்கு ப்ராக்ரஸ்க்கு வந்து நம்ம யோசிக்கலாம், அதுக்கான விஷயத்தை வந்து நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏஞ்சல் ஏரியல் வந்து நமக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
ஸோ இவங்களுக்கும் நம்ம என்னெல்லாம் இப்போ கலர்ஸ்னால் நிறைய கலர்ஸ் வந்து, ஆமாம், க்ரீன், பிங்க், ஆரேஞ்ச், பர்பிள் எல்லா கலர்ஸும் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
கலர்ஸ் நிறைய ரெயின்போ கலர்ஸாகவே இருக்கு.
இப்போ அக்டோபர் மந்த்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் your life,
change, மாற்றங்கள்.
மாற்றங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சல் சாமுவேலே வந்திருக்கிறாங்க.
நிறைய ஆர்கேஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இந்த பர்த் டேட்ல பிறந்தவங்களுக்கு இருக்கு.
பிளெஸிங்ஸ் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. So a sudden revelation that offers freedom, break free of procrastination, embrace the opportunities that change brings. So என்ன சொல்ல வராங்க, இப்போ வந்து உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களை வந்து ஃப்ரீடமாக உங்களுக்கு இருக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா நம்ம இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம்னு சொல்லி தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறது வந்து நமக்கே வர ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து தடுத்துருவோம் இல்லையா? ஸோ பிரேக் ஃப்ரீ ஃப்ரம் அந்த ப்ரொகாஸ்டினேஷன்லேருந்து நம்ம வந்து ஃப்ரீ பண்ணிக்கணும்.
வெளியில வரணும்
அதே நேரத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் உருவாகிறதுக்கு ரெடியாக இருக்குன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதுதான் சேஞ்ச் your லைஃப்னு சொல்லிட்டு ஆர்கேஞ்சல் வந்து மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க,
கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களே சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன்னு வேற ப்ராமிஸ் வேற பண்ணுறாரு.
சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஓப்பன் மைண்டடாக அந்த அவேர்னஸோடு இருந்தோம்னா இது வந்து அந்த சேஞ்ச் வந்து நம்ம ஈஸியாக நம்ம லைஃப்பில் வந்து கொண்டுட்டு வர முடியும்.
அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இவங்களுக்கான கலரும் வந்து பர்பிள் கலர் அண்ட் then ரெயின்போ கலர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஓகே, நல்லபடியாக அமையும்.
இங்கேயும் ரெயின்போ இருக்கு. உங்க கூட சேர்ந்து சேர்ந்து படிக்க படிக்க ஏஞ்சல்ஸ் நானும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
வாவ், இப்போ நவம்பர் மந்த்துக்கும் சூப்பராக ஆர்கேஞ்சலே வந்திருக்காங்க.
ஆமாம், the world.
The world. So archangel மைக்கேலே வந்திருக்கிறாங்க. ஆர்கேஞ்சல் மைக்கேல்ன்றது ப்ரொடெக்டிவான ஷீல்டாக வந்து நமக்கு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம அவங்களை கேட்கும்போது ஒரு ஹாப்பி எண்டிங் தான் அவங்க வந்து கொடுப்பாங்க.
ஆமாம்,
ஸோ ஒரு ஃபுல் சர்க்கிளாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஒரு அமைப்பு வந்து அமையும். ஸ்பிரிச்சுவல் க்ரோத்து, அதுக்கான இன்சைட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு டெவலப் ஆகும். ஸோ ஆர்கேஞ்சல் மைக்கேல்னாவே வந்து பவர்ஃபுல்ன்றது நமக்கு தெரியும்.
மைக்கேல்
அவங்க வந்து அந்த இதில் இருந்து நமக்கு ஒரு ஷீல்டாக இருந்து நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணி எல்லா விதத்துக்கும் எந்த சேலஞ்சஸும் நம்ம பிரேக் பண்ணி நம்ம மேலே வரத்துக்கு ஃபுல் ஹெல்ப்பும் நம்ம பண்ணுவாங்க.
நமக்கு சாதகமாக வர்றதுக்கு உலகமே உங்கள் கையில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உலகமே நம் கையில் அப்படின்னு சொல்லி 9, 18, 27 பிறந்தவங்க சொல்ல போறாங்க.
ஆமாம், கட்டாயமாக. ஸோ இவங்களுக்கான கலரும் பார்த்தீங்கன்னா white, violet and then blue, அந்த கோல்டன் எல்லோலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ டிசம்பருக்கு வந்துட்டோம்.
இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கேஞ்சல்ஸாகவே இருக்கிறாங்க. ஒரு பெரிய நம்பர் 9க்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ்.
பிளெஸ்ஸிங்ஸ்ல இருக்காங்க.
ஆமாம், leap of faith archangel Metatron வந்து வந்திருக்காங்க.
Very nice.
ஸோ டிசம்பர் மந்த்தும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, open your heart, listen to your heart, do whatever you feel. அதாவது என்ன விதத்தில் வந்து சந்தோஷம் கொடுக்குமோ அதை வந்து செய்யுங்க அப்படின்றது சொல்கிறாங்க. அது செய்யறதுக்கு முன்னாடி பிலீவ் your self. எந்த செயல் செய்யணும்னாலும் முதல்ல நம்மளை நம்ம முழுமையாக நம்பி செய்யும்போது அதோடைய பலன்கள் வந்து 100% மேலேயே நமக்கு வந்து கிடைக்கும்.
நம்பணும்,
ஸோ அது கூடவே வந்து ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான் இருக்கிறாங்கன்னு சொன்னாவே அவங்களுடைய கைடன்ஸும் பிளெஸ்ஸிங்ஸும் நல்லா நமக்கு வந்து நிறைய வழிகளை வந்து கிடைக்கிறதுக்கு செய்யும்.
கிடைக்கும். ஸோ நினச்சதை வந்து டக்குன்னு செஞ்சிடணும் நீங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஃபெய்த்துன்றதே வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், கட்டாயமாக. ஸோ இவங்களும் வந்து purple colour and then green colour use பண்ணிக்கலாம், பிங்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், லைட் ப்ரௌன் ஷேட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து ஒரு 12 மாதத்துக்கு உண்டான பலன்களை வந்து நீங்கள் அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க ஏஞ்சல் கார்ட்ஸ் மூலமாக. ஸோ 9, 18, 27 பிறந்தவங்களுக்காக இந்த பலன்கள், இந்த ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது நம்மளோட ஃபேவரட் அவரை பாபாவோட கார்ட் பிளெஸ்ஸிங்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவரோட வழிகாட்டுதல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடணும் மேடம்.
கட்டாயமாக. வாழ்க்கை ஒரு புத்தகம்.
வாவ்.
எல்லாம் வந்து ஆர்கேஞ்சல்ஸாக அவங்களுக்கு வரும்போது கரெக்டாக வந்து மெசேஜும் வரும், வாழ்க்கை ஒரு புத்தகம் வந்து வந்துருச்சு.
ஆமாம்.
ஸோ வாழ்க்கை புத்தகத்தில் சில கெட்ட அத்தியாயங்கள் இருக்கலாம், நம்பிக்கை வைத்திருந்தால் நல்லவைகளும் வருவது நிச்சயம்.
ஸோ நிச்சயமாக வந்து பாபாவை ப்ரே பண்ண ஆரம்பித்தாலே அந்த இடத்துல பாசிட்டிவாக நல்லது தான் நடக்கும்.
ஆமாம்
ஸோ இதையும் வந்து நமக்கு அவரோட வழிகாட்டுதலாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ புக்கு வந்திருக்கு அப்படின்னாலே சாய் சத் சரித்ரா தானே மேம் அது. அப்போது அதை படிக்க சொல்கிறாருன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஆமாம், சாய் சத்ரு. ஆமாம். ஸோ இப்போ வந்து வாழ்க்கை ஒரு புத்தகன்றதே வந்து நார்மலாகவே எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சாப்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருடைய லைஃப் ஜேர்னிலையும் வந்து அது ஒரு புக்காக வந்து நம்ம எழுதிட முடியுன்ற சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாபா வந்து சாய் சச்சரித்ரா வந்து அவருடைய டிவோட்டி வந்து அவருக்கு இது எழுதுறதுக்கு வந்து ஒரு சக்தி கொடுத்து அவர் என்ன சொல்லுவார்னா, ஃபஸ்ட்டு வந்து அதை எழுதுறதுக்கு ஹேமந்த் பந்த் தான் அவங்க எழுதும் போது அதை வந்து தயங்கினாங்க.
படிக்க வைக்கிறார். ம்.
என்னால் எப்படி வந்து இதை எழுத முடியும், இவ்வளோ பெரிய இதை வந்து எனக்கு வேலையை கொடுத்துருக்கிறது, என்னால் எழுத முடியாதுன்னு அப்படின்னு சொல்லும்போது பாபா என்ன இதுவாக மறைவாக சொல்லுவாங்கன்னா, இது வந்து நீங்கள் செய்கிறதா வந்து நினைக்காதீங்க, நீங்கள் முழுமையாக சரணாகதி அடைஞ்சிட்டு உங்கள் ஈகோ எல்லாமே விட்டுட்டிங்கன்னா உங்களை கருவியாக உபயோகித்து நான் தான் உங்களுக்குள்ளே இருந்து செய்விப்பேன்.
ஆமாம், இது வந்து 2 பேருக்கு முன்னாடி ஒரு ரீடிங் வந்தது, கரெக்டுங்களா மேம்? ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? நம்ம எடுக்கும்போது பாபாவோட கார்டில் வந்து உங்களை ஒரு கருவியா என்னோட பாதை நீ அப்படின்னு சொல்லிட்டு யூனிகார்னும் ரெயின்போவோட 2 பேருக்கு வந்தது,
ஓகே. ஆமாம், சொல்லுவேன் சொன்னாங்களே, அது மாதிரி தான் வந்து அந்த சாய் சச்சரித்திரம் வந்து எழுதப்பட்டது வந்து அவர் ஒரு கருவியாக உபயோகம். ஆனால் அதில் ஃபுல்லாக பாபாவுடைய சரித்திரங்கள் வந்து ஒரு ஒரு சாப்டர்லேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மாதிரி நம்மளுக்கும் வந்து நம்மளுடைய புக்ஸ்லேயும் வந்து சில நல்லதுகள் கெட்டது எல்லாம் மாறி மாறி வந்து நம்மளுடைய லைஃப் ஜேர்னியில் இருக்கலாம். அப்போ என்ன சொல்ல வராங்க பாபானா, கெட்டதாகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் நம்ம நல்லதாக நினைக்கும் போது நல்ல விஷயங்களும் அதில் வந்து இடம்பெறத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது அவங்க சொல்கிறாங்க.
இன்க்ளூட் ஆகிடும். அற்புதம் மேம். ஸோ இப்போ வந்து நம்ம ஏஞ்சல் பிளெஸ்ஸிங்ஸ்க்கும் பார்த்தாச்சு, பாபாவோட வழிகாட்டுதலுக்கு உண்டான அவரோட கார்டும் நம்ம எடுத்துட்டோம். ஆஸ் யூஷுவல் நான் உங்களை எப்பயும் கேட்குற மாதிரி இந்த 9, 18, 27 பிறந்தவங்களுக்கு உண்டான ஃப்ளவர் மெடிசன் பற்றி சொல்லுங்கள் மேம், பயனடையட்டும்.
ஸோ இவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம சஜஸ்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஹீதர் வந்து சஜஸ்ட் பண்ணலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வைன் வந்து சஜஸ்ட் பண்ணலாம், வில்லோ சஜஸ்ட் பண்ணலாம், அது கூட வந்து ஆலிவையும் சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த 4 ஃப்ளவர் மெடிசனை வந்து அவங்க எழுதிக்கலாம், சேன் பண்ணலாம், இல்லைன்னா வாட்டர் சார்ஜ் பண்ணலாம், பில்லோ சார்ஜ் பண்ணலாம்.
சரி,
இந்த மாதிரி எந்த ஒரு டெக்னிக்கு எது சுலபமாக இருக்கோ, அவங்களுக்கு எது ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்க முடியுமோ அது வழியாக அதை ஃபாலோ பண்ணி அந்த ஃப்ளவர் மெடிசனுடைய அந்த ரெமெடிஸான இதுவும் வந்து அவங்க வந்து பெனிஃபிட்ஸையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்.
very nice ma'am. So இது நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் உங்களை கேட்பேன்ல, வாழ்நாள் ஃபுல்லாக வந்து இவங்க வந்து ஒரு டொனேட் பண்ணணும், ஒரு தானம் மாதிரி பண்ணணும்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்றது நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
இப்போ இவங்களுக்கு வந்து நம்பர் 9, 18, 27 பிறந்தவங்கலாம் என்ன பண்ணலான்னா, இப்போ செக்யூரிட்டி சர்வீசஸில் இருக்கிறாங்க இல்லையா, வாட்ச்மேனாக இருக்கிறவங்க, அந்த யூனிஃபார்ம் போட்டுட்ருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து போய் ஹெல்ப் பண்ணலாம்.
ம் ம் ம்
அவங்களுக்கு ஏதாவது வந்து சாப்பாடு வாங்கி தரதோ, இல்லை ஏதாவது ஒரு அவங்க ஃபேமிலிக்கு அவங்க குழந்தைங்களுக்கு எதுக்காவது வந்து ஸ்கூலில் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கொடுக்குறதுக்கோ, இல்லை அவங்களுக்கே தேவைக்கு என்ன தேவை இருக்கோ அவங்களுக்கான ஹெல்ப்பை வந்து அவங்க வந்து பண்ணலாம், பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். Very nice ma'am. So இப்போது மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்லிட்டோம், அதாவது 1ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதியிலேருந்து 30 நாளுக்குமே உண்டான 30 நாட்கள்லையுமே பிறந்த பலன்களை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா புத்தாண்டு பலன்கள் 2024க்கு உண்டான புத்தாண்டு பலன்களை வந்து நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்போ பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பீங்கல்ல மேம், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி, அது எப்போ எங்கே நடக்க போகுது மேம்?
ஸோ இப்போ எக்ஸ்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் 23லேருந்து ஜான்வரி 1 வரைக்கும் கோயம்புத்தூரில் கொடிஷா சென்டரில் வந்து நடைபெறுது. அதில் வந்து நீங்கள் இப்போ பார்க்கணும், உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் வேணும் அப்படின்னா நாங்கள் நேர்லேயே வந்து நீங்கள் வந்து சந்தித்து அவங்களோட சேலஞ்சஸ் எதுவாக இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் சொல்யூஷன் பண்ணி சார்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நிஜமாவே ஒரு அரிய வாய்ப்பு, உங்களையும் நேரில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சொல்யூஷன் வந்து இப்போ இயர் எண்டில் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து நியூ இயரில் வந்து அது வந்து நம்ம செய்ய போகிறோம்.
புதுமை.
ஸோ அப்போ வந்து புது இயர் வந்து ஆரம்பிக்கும் போது எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணியாச்சு அப்படின்ற ஒரு மன நிம்மதியோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மேடமை நேரில் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ இப்போ வரைக்குமே வந்து ரொம்பவே தெளிவான ஒரு நல்ல அற்புதமான 2024க்கு உண்டான பலன்களை நம்ம வந்து மேடம் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. திரும்பவும் வந்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட இணைந்து வந்து உங்களை மீட் பண்ணுறோம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம் மேடம்.
நன்றி. Thank you.